பிள்ளைங்களுக்குரிய ஆசீர்வாதம். விடுதலை என்பது பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம். பிசாசுன பீடிக்கப்பட்டிருக்கு, நீ வந்திருக்கிற, நீ சுகத்துக்கும் விடுதலைக்கு வந்திருக்க உன் பிள்ளைக்கு. ஆனால் இது பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம் விடுதலை. விடுதலை என்பது யாருக்கு? விசுவாசிகளோட ஆசீர்வாதம். விசுவாசி எப்படி இருக்கணும்? அவிசுவாசி பிணைக்கப்படக்கூடாது. இருளுக்கு ஒளிக்கு சம்பந்தமே இது. அன்னையிலேருந்து இது ஃபாலோ ஆகினுக்குது திருமண உடன்படிக்கையில். இவன் லவ் பண்ணுறான், கன்வெர்ட் பண்ணுறான், கட்டுறான், அதுக்கப்புறம் வெட்டுறான், குத்துறான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை பண்ணி வைக்கிறதுங்களே இதுங்களுக்காவது அருவானா? பண்ணிக்கிறவனுக்கு தெரியாது. அவன் ஒரு ஜோரில் வருவான், அவன் ஒரு போதையில் இருக்கிறான். அந்த பொண்ணை தான் கட்டணும், அந்த பொண்ணு சொல்லும் இவனை தான் கட்டுவேன்னு. இங்கே இல்லைன்னா ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அது வேறு விஷயம். இல்லை முன்னே நிற்கிறான்னு ஆசைன்னு தெரிய வேணாமா? தொண்ணூத்தொம்பது சத சதவீதம் அப்படி தான் போய் கொண்டிருக்கிறது. நீ பிலேயாம் உபதேசத்தில் என்ன சொல்கிறான் பிலேயாம? மோவாபி ஸ்திரீகளை உள்ளே அனுப்பு, கர்த்தரோடு கூட இருக்கிறார், அவன் கிட்ட கூட போக முடியல, சபிக்க முடியல, மந்திரம் பண்ண முடியல, மாயம் பண்ண முடியல, கர்த்தரோடு கூட இருக்கிறார், ராஜ ஜெய கம்பீரத்தோடு இருக்கிறாங்க, காண்டாமிருகத்தோடு பலத்தோடு.